வாழ்வோம் வாழி. இப்ப பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு அழகான வாழ்க்கை, எவ்வளவு நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு வருஷம் நல்ல பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நம்ம அதெல்லாம் விட்டு ரூம்லயே கிடந்து அழுதுட்டு படுக்கையிலேயே வாழ்க்கையே சொல்லி போச்சு. நான் எப்படிலாம் ஆசைப்பட்டேன், எப்படிலாம் இருந்தேன். கரெக்டு, உன் கர்மா உன்னை மாத்துச்சு, உன் கர்மா உன்னை ஓட விடாம அமைக்கிச்சு, உன் கர்மா போன இடத்துல எல்லாம் உனக்கு சிக்கல கொடுத்தது, அது உன் கர்மா. எப்பொழுது நீ குருவை கண்டுபிடித்தாயோ, எப்பொழுது குருவை சேர்ந்து கொண்டாயோ, அங்கிருந்து மாற்றம் வருகிறது, கர்மா குறைய ஆரம்பிக்குது. இப்போ உன்னை அறியாமலேயே உனக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைக்கும். You got a new life. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க அந்த ஞான உண்மைகள் எல்லாம் தெரியணும், தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப அந்த குருவோடு பயணிக்கிற பொழுது உங்களுக்கு என்ன வந்ததுன்னா ஜேர்னி லைஃப். இந்த ஜேர்னி லைஃபை நீங்க எல்லாருமே வாழணும் உண்மையான ஞான பயணத்துல. அப்பந்தான் நீங்க இதை போய் சொல்லவும் முடியும், தொண்டு பண்ணுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? தொண்டு செய்தே ஆக வேண்டும் ஒவ்வொருவரும். அப்படியே ஊருக்கு போங்க, அங்க உள்ளவங்கள்ட்ட ஞானத்தை பேசுங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து லாக்டா இருக்குதோ அதெல்லாம் ஓபன் பண்ணி தூக்கி போட்டுட்டு அப்படியே வா. அப்படியே ஒரு ரவுண்ட் பண்ணிட்டு வந்தா வாழ்க்கைய டெய்லி ஜேர்னியா தானே இருக்கும். நினைச்சு பாருங்க. எனக்கும் ஒரு அவர் வந்து ஒரு சூழல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாரு, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ண, நான் அதை வாங்கி கொண்டேன். அதுக்கு பிறகு அவருக்கும் எனக்கும் தொடர்பே இல்லை. நான் சென்னைக்கு வந்துட்டேன், அவர் ஊர்ல. சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு காலம் கழிச்சு ஒரு 30 வருஷம் தாண்டி போகல வரல இல்லைன்னு அப்படியே ஊருக்கு போனாலும் அவர் பக்கமெல்லாம் நான் போறதில்லை, பாக்குறதே இல்லை. அப்படி ஒரு டச் இல்லாத ஒரு நிலை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த என்ஓசியை பத்தி சொல்லும் போது என் வாழ்க்கை நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு சூழல், ஒரு புது நண்பர் ஒருவர் வர்றாரு, அவர் தான் கார்லாம் எடுத்து வர்றாரு. எங்கேயாவது போவோமா, உங்க கூட தனியா போய் இருந்து பேசணும்னு அவர் சொல்றாரு. அப்ப நான் சொல்றேன், அப்ப இந்த இடத்துக்கு போவோம் நம்ம ரெண்டு பேரும். தனியா ஒரு இடம், அது நல்லா இருக்கும், அந்த ஊர் நல்லா இருக்கும், போன மாதிரி இருக்குமா. சரி இல்ல அவர் கூட்டிட்டு வாங்க. நான் நேரம் எங்க போறேன்னா, எனக்கு ஒருவர் உதவி பண்ணாருன்னு சொன்னேன் இல்லையா, அது வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தாரு. பேட்டா செருப்பு, அது ஒரு 240 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கி ஸ்கூல்ல படிக்கும். அது அன்பா தான் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் நான் அவருக்கு திருப்பி கொடுக்கல, அவங்க இல்லை, அதோட முடிஞ்சு போச்சு. நட்பா கொடுத்தா. ஆனாலும் மனசுக்குள்ள இருந்தது, நம்ம அவர்கிட்ட தொடர்பு வைக்கல, பேசல, என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற ஒரு உணர்வு எனக்குள்ள இருந்து அவரும் நினைச்சுட்டு தான் இருந்திருக்கார். அந்த தம்பி எங்க இருக்கோ, என்ன பண்ணுது ஏதோ. எங்க அப்பாவெல்லாம் கண்டிப்பா.
எனக்கு பார்க்க போகும்போது அவரை பார்க்க போறேன், இவரை கூட்டிட்டு போறேன். இவர் என்ன பண்ணாரு, அவர் வீட்டுல ஆசீர்வாதம் வாங்கும்போது எனக்கு ஒரு 5000 ரூபாய் இந்த நண்பர் அவருடைய மனைவி அவர் ஆசீர்வாதம் வாங்கினார், கார் கொண்டு வந்து ஒரு 5000 ரூபாய் என் கையில நான் வாங்கி பாக்கெட்ல வச்சிட்டேன். இப்ப எங்க போகலான்னு கேட்டோன்னா இவரு அவர் டக்குன்னு வந்து என்ஓசி வாங்கிடுவோம் சொல்லிட்டு அந்த ஊரை சொல்றேன். போலாமே போனோம். அங்க இருந்து அவர் ஊருக்கு போனோம். போய் அவர் வீட்டை அவர் கடையில வீடு தெரியாது, ஆனா அங்கதான் இருந்தாரு தெரியும். அந்த ஊருக்கு முன்னாடி போகும்போது ஒரு கடை, பெட்டி கடை இருக்கு. அந்த பெட்டி கடையில நிறுத்தி இப்படி அவர் இங்க இருக்கிறோம். ஆமா, இப்படியே மேல போங்க, நாலாவது வீடு தான். போனா வாசல் மேல போனா வீட்டுல கட்டில படுத்திருக்கிறார். பார்த்தோன்னா தட தடன்னு சட்டையெல்லாம் மேல ஒண்ணு இல்லை, ரெண்டு தான் ஒருத்தர் இருக்கார். தட தடன்னு எழுந்துச்சு வந்தார். பார்த்தாரு, பழத்துல இருக்கிறோம், ஆனா முகம் தெரியுது. வாங்க வாங்க வாங்கன்னு உடனே அந்த அம்மா போய் வந்து, அந்த அம்மா வந்து வாங்க தம்பி. இப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது தெரியுமா? உங்களை பத்தி தான் இவர் அடிக்கடி பேசிட்டு இருப்பார், உங்களை பத்தி அந்த அடிக்கடி பேசுவார், நிறைய ஞானம் இருக்குது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவார். அப்போ ஸ்கூல்ல படிக்கும் போது நான் அவருக்கு சாமி பேச தொடர்பு பேச்சு. அப்ப என் நினைவு அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க. அப்ப அங்க எனக்கு ஒரு என்ஓசி வேணும், என்ன அவர் கிளியர் பண்ணணும். போனா உடனே அவங்க என்ன பண்ணாங்க, காஃபி போட்டு கொடுனாரு. உடனே அந்த அம்மா காஃபி போட்டு, நான் என் கூட இந்த நண்பர் வந்தார், கார் ஓட்டிட்டு, அவர் காரில் தான் போயிருந்தோம், கார்ல தான் போயிருந்தோம். உடனே வந்து என்ன பண்ணாரு, கொடுத்துட்டு எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க எல்லாம் கேட்டார். இப்ப நான் என் பாக்கெட்ல வச்சேன் 5000 ரூபாய் எடுத்து அவரு கையில, யார் கையில, அவருக்கு என்ன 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 வச்சு இவ்வளவு பணம், கடன் கிடையாது. ஆனா அன்னைக்கு அந்த 250 ரூபாய் போட்டார் இல்லையா, அது விளைஞ்சிருக்கு இல்லையா, வருஷம் ஆச்சு. எப்ப 72. இப்ப நான் போகும்போதெல்லாம் வந்து 2007ல எத்தனை வருஷம் ஆச்சு? 5 வருஷம் கையில் கொடுத்தோம்னா வா மொதல் வாங்க மாட்டேன்டார். வச்சு உடனே அந்த அம்மா சொன்னாங்க, பாஸ்போர்ட் கொண்டு வந்துட்டு அடிக்கடி உங்களை பத்தி எல்லாம் சொல்லுவாரு. தொடர்பு இல்லையா? சோ நம்மளை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும், கெட்ட அபிப்பிராயங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அதை சரி பண்ணிடும். அதுதான் அதோட அப்ப அங்கே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அப்படியே நியூஸ் வாங்கிட்டேன். இதே மாதிரி எங்கெங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்கிறதோ நம்ம மனசாட்சி சொல்லணும், நம்ம பண்றோம், கேட்போம், கேட்போம். ஒரு ஜேர்னி கிடைச்சமா இருக்கும், அந்த ஊருக்கு போனமா இருக்கும் இல்லையா? அது பிறகு பாத்தீங்கன்னா நான் எங்கெங்கெல்லாம் போறேன்னா அவரும் அவர் ஒய்ஃபு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துருவாங்க, சேர்ந்து வந்துருவாங்க. எல்லா ரேகா வீட்டுக்கு கூட வந்திருக்காங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லையா? அது கூட வந்தேன். ஒரு பகையோ ஒரு வேற உணர்ச்சிகள் இல்லை. ஏத்து ஞாபகம் இருக்குதா? ஒரு பெரியவரும் ஒய்ஃப் வந்து உங்க பொண்ணு சடங்குக்கெல்லாம் வந்து நோய் வெளியிட்டு வந்தார் இல்லையா? அவர் தான் இறந்துட்டார் இல்லையா? இப்போ எனக்கு மைண்ட்ல என்னாச்சுன்னா, அவருக்கும் நமக்கு உள்ள உறவு நான் என்ன பண்ணிட்டேன், என்ஓசி வாங்கிட்டேன். சாகிறதுக்கு முந்தின நாள் போன் பண்ணி படுக்கையில கிடக்குற அவரால் எந்திரிச்சு பேச முடியாது, உங்களை ஒரு முறை தரிசிச்சுக்கிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன்னு. அவ பையன் வீடியோ கொடுத்தான், பார்த்து சிரிச்சார், என்ன உங்க ஞாபகத்துல வச்சிருந்தான்னு. அவ்வளவுதான், அவ்வளவுதான் வேணும். என்ன உணர்ந்துட்டார் இல்லையா? அப்போ அந்த என்ஓசி அங்க வழங்கப்பட்டது. இது ஞானத்தில் பயணிப்பவர்களுக்கு இந்த அனுபவம் கண்டிப்பாக வேண்டும். ஒரு பகையிலும் நம்ம மனசுல வந்து ஒரு கசடு இருக்கக்கூடாது, ஒரு பகை, வெறுப்பு, பயம் இருக்கணும். அப்பதான் நம்ம ஞானத்துக்கு போவோம். பயம் இல்லைன்னா பறக்க முடியாது. ஞான வாழ்க்கை சுகமான வாழ்க்கை. அடுத்தா அப்படியே சுகம் வரும். நோய் நம்மகிட்ட கேட்டு வரும். மறக்குமா? ஆமா போட்டுமா போ. யாரும் நம்மள எடுக்க முடியாது. சும்மா ஆடலாம். இந்த நேரம் அவன் டான்ஸ், இந்த ஆங்கையா வாசல்ல வந்து ஆங்கையா டான்ஸ் முடிஞ்சு போ. அவ இதுதான் ஞான வாழ்க்கை.